ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே தாத்பரியார்த்தங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே ஆறாவது பாசுரத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரம் பரியந்தமாக ஓரோர் பெண் பிள்ளை எழுப்பப்படுகிறார்கள். இந்த எழுப்பப்படும்படியான பத்து பெண் பிள்ளைகளும் பஞ்சலட்சம் குடி பெண் பிள்ளைகளை எழுப்புவதற்கு உபலட்சணமாக அமைந்திருக்கிறது. இவாளை எழுப்பிண்டு போய் நப்பின்னை பிராட்டி எழுப்பி கண்ணனை எழுப்பி தங்களுக்கு வேண்டுவனவற்றை சொல்லி கண்ணனிடத்திலிருந்து கேட்டு பெறுகை. இதுதான் திருப்பாவையினுடைய நோக்கம். அதில் பார்க்கிற போது ஆறாவது பாசுரத்தில் முதல் பெண் பிள்ளை எழுப்பப்படுகிறாள். அவளை ஆண்டாள் விழிக்கக்கூடிய விழியானது பிள்ளாய் என்று விழிக்கப்படுகிறது. அவள் என்ன சொல்ற எழுப்புறா அப்படின்னா, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முல நஞ்சொண்டு கள்ளச்சகடம் களக்கழியக்காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் அப்படின்னு சொல்றா. இந்த பிள்ளாய்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். பிள்ளாய்ன்னு என்ன அர்த்தம்? சிறு பிள்ளையாக இருக்கிறாயே அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் அறியாதவளாக இருக்கிறாளே என்று பொருள். பகவத் விஷயத்திலே புதியவளாக இருக்கிறாளே என்று பொருள். கண்ணனை அறிந்து வைத்து, பகவானை அறிந்து வைத்து, ஆயினும் அவன் விஷயத்திலே புதுமை பாவிக்கும்படியான பெண் பிள்ளை இவள். என்ன புதுமை பாவித்தல் அப்படின்னா, இனியன தனியருந்தேல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கண்ணன் விஷயத்தில் மட்டும் நின்று அவனுடைய அடியவர்கள் விஷயம் வரை வராமல் இருப்பது பகவத் விஷயத்திலே கைதேர்ந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அவனோட விஷயத்தில் மட்டும் நிற்காம அவன் அடியவர்களை அனுபவித்தல் வரை, அவர்களோடு கூடியிருத்தல் வரை செல்லுவார்கள். ஆனால் இவளோ கண்ணன் வரையிலே மட்டும் நிற்கிறாளே என்கிற எண்ணத்திலே பிள்ளாய் அப்படின்னு சொல்றார். இது ஒரு அர்த்தம். இந்த பாசுரத்தில் இன்னொரு தாத்பரிய அம்சம் உண்டு.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் அப்படின்னு வார்த்தை. புள்ளரையன் அப்படின்னா கருடாரூடனாக இருக்கக்கூடியவன் என்று பொருள். கோயில் அப்படின்னா அது அர்ச்சாவதாரத்தை குறிக்கும்படியான ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. புள்ளரையன் கோயில் என்பது அர்ச்சாவதார வைபவம் என்று கொள்ளலாம். ஏன்னா புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம். திருவாய்ப்பாடியிலே ஒரு எம்பெருமான் சன்னதி இருந்திருக்கு. அந்த சன்னதியிலே சங்கமானது ஊதப்பட்டிருக்கிறது என்றும் கொண்டு இந்த கோயில் என்கிற வார்த்தை அர்ச்சாவதாரத்தை குறிக்கிறது. அர்ச்சைனா என்ன? பகவான் ஐந்து நிலைகளிலே திகழ்கிறான். பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை அப்படின்னு. பரம் பரமபதத்திலே இருக்கக்கூடிய நிலை, வியூகம் வியூகம் வாசுதேவனாக இருக்கிற நிலை, அதாவது திருப்பாற்கடலிலே இருக்கிற நிலை, விபவம் ராமனாகவும் கண்ணனாகவும் நம் போலே நடந்து வந்திருக்கக்கூடிய நிலை. இந்த நில உலகத்திலே திருவவதாரம் பண்ணியிருப்பது நம் போலேனா என்ன அர்த்தம்னால் மனுஷ சஜாதீயனோ என்று பிரமிக்கும் அளவுக்கு தன்னை மாற்றிக்கொண்டுள்ள நிலை. அர்ச்சாவதாரம் அப்படின்னால் தமருருவம் எவ் தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானே தமருகந்த தெப்பேர் மற்ற அப்பேர் என்று அடியவர்கள் அவனை எப்பேரிட்டு அழைக்கிறார்களோ, எவ்வுருவத்திலே பார்க்கிறார்களோ அந்த உருவத்திலேயும் அப்பேரிலேயும் அவன் உகந்து வந்து விடுகிறான். இது அர்ச்சாவதாரம். இந்த அர்ச்சாவதாரம் தான் எளிமையானது என்று சொல்லப்படுகிறது. செய்ய பரத்துவமாய் சீரார் வியூகமாய் துய்ய விபவமாய் தோன்றி இவற்றுள் எய்தும் அவர்க்கு இந்நிலத்து அர்ச்சாவதாரம் எளிது அப்படின்னு காட்டப்படுறது. பரமபதம் இருக்கே, அது இங்கே இந்த ஆவரணத்தில் மேலே இருக்கிற ஜலம் போல போகவே முடியாது. ஒருத்தன் என்ன பண்ணுறான், ரொம்ப தாகம் அப்படின்னு நடந்து வரான், பாலைவனத்தில் வந்துட்டு இருக்கான். அப்போ ஒருத்தர் சொல்கிறார், எதிர்க்க தென்படுறார் ஒருத்தர், சுவாமி எனக்கு தாகமாக இருக்குது, தீர்த்தம் கிடைக்குமான்னு கேட்டால், ஆகாசத்தில் இருக்குது, ஆவரணத்தில் இருக்குது, போய் எடுத்துக்கோன்னா எடுத்துக்க முடியுமா? முடியாது. அதுதான் பரமபதத்தில் இருக்கிற எம்பெருமான். சரி, அங்கே போக முடியாது சுவாமின்னா பார்க்கடல்ல பாலே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த பார்க்கடல் ஸ்வேதத்வீபவாசிகளான ரிஷிகளுக்குத்தான் கிடைக்கும், எனக்கு எப்படி அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு கேட்டா, சரி, இந்த இடத்துல நீங்கள் நிற்கிற இல்லையோ, நிற்கிற இடத்துல ஒரு முந்நூறு அடி தோண்டிட்டு போங்கோ, இல்லை ஐநூறு அடி தோண்டிட்டு போங்கோ, அங்கே ஜலம் கிடைக்குமே அப்படின்னா இதுதான் அந்தர்யாமி. உள்ளே தோண்டிட்டு போனோம். அந்த அளவுக்கு எனக்கு சக்தி இருந்தால், ஞானம் இருந்தால் நான் ஏன் சுவாமி அந்த தீர்த்தத்தை எடுக்காமல் இருக்க போகிறேன்? இப்போவே வேணும்னு கேட்டால் நான் கஷ்டப்படுறதுக்கு வழி சொல்கிறீரே, உயிர் போயிடும்னு தீர்த்தம் கேட்டால் நீர் சொல்கிறத பார்த்தா தரிக்க முடியாது போல் இருக்கே அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா உள்ளே தோண்டிட்டு போனோம் அந்த தீர்த்தத்துக்கு. அதே மாதிரி அந்தர்யாமி நம்முள்ள இருந்தாலும் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை பார்க்கணும். சரி, நீர் கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள் கழித்து அங்கே வறண்டு கிடக்கிறது பாரு, அந்த ஆற்றில் வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்கிறார். இந்த வெள்ளம் வருது பாருங்க, அதுதான் விபவாவதாரம். என்னைக்கோ ஒரு நாள் வரக்கூடிய வெள்ளம் போலே ஏதோ ஒரு சில நாள் இருக்கக்கூடியவை இந்த விபவாவதாரம். இந்த வெள்ளம் வர வரைக்கும் நல்லா காத்துட்டு இருக்க முடியாது சுவாமி அப்படின்றார். கவலைப்படாதீங்க, இன்னொரு வழி இருக்கு. இங்கேருந்து கொஞ்ச தூரம் நடந்தேன்னா போன வருஷம் வந்த வெள்ளத்தில் தேங்கின நீர் பாலைவனச்சோலையாக அங்கே கிடக்கிறது, அங்கே போய் எடுத்துக்கொள்ளும். ஆங்கிலத்தில் ஒயாசிஸ் அப்படின்னு சொல்லுவா அதுக்கு. அதுதான் விபவாவதாரத்திலே நடந்த சேட்டிதங்களை நமக்கு உணர்த்தும்படியாக அந்த எம்பெருமான் சந்நிதிகளிலே கோயில் கொண்டிருக்கிறான். எம்பெருமானுடைய அர்ச்சாவதாரமானது அதிலே தோன்றின மடுக்கள் போலே இருக்கக்கூடியவை. அப்படிப்பட்ட அர்ச்சாவதாரம் எவ்வளவு வசந்ததுன்னா பூர்த்தியையும் சுவாதந்திரியத்தையும் குலைத்து கொண்டு அந்த எம்பெருமான் அனைத்தும் உடையவன், அந்த எம்பெருமான் அனைத்தும் நிரம்ப பெற்றவன், அவன் தன்னிச்சையான நடக்கக்கூடியவன். ஆனால் இன்னைக்கு நமக்காக நம்முடைய கிரகங்களிலே அர்ச்சாவதாரமாக ஒரு படத்தின் ரூபமாகவும் ஒரு சிறு விக்கிரக ரூபியாகவும் அங்கே இருந்து கொண்டு நாம் இன்னைக்கு உனக்கு தளிகை சமர்ப்பிக்கிறேன், ஏன்னா எனக்கு பிறந்த நாள்னு சமர்ப்பித்தாலும் ஏற்றுக்கிறான், எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை உனக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் ஏற்றுக்கிறான்.
நான் வெளியூர் போகிறேன், அதனால் உனக்கு இன்னைக்கு வெறும் கஞ்சி தான் அப்படின்னு சொன்னாலும் ஏற்றுக்கிறான். பத்திய சாப்பாடு போட்டாலும் ஏற்றுக்கிறான். நம்ம அவனுக்கு எப்போ அவனுக்கு அம் அமுது செய்ய பண்ணுகிறோமோ அப்போ ஏற்றுக்கிறான். நம்ம ஆற்றுல இருக்கிற குழந்தைகள் கூட அப்படி இல்லையே. ஆனால் நம்ம எப்போ அமுது செய்ய பண்ணுறோமோ அப்போ ஏற்றுக்கிறான். உண்டுன்னா சரின்றான், இல்லைன்னா வேண்டாம்ன்றான், ஒன்றும் கவலை இல்லைன்றான். இவ்வளவும் பண்ணிட்டு நம்ம அவனை அனாதரித்தாலும் அவனுடைய சுவாதந்திரியத்தையும் பூர்த்தியையும் குலைத்து கொண்டு நமக்காகவே நம் இல்லங்களிலே நம்மை ஆதரித்து கிடக்கிறான், நம்மை காத்து கொண்டு கிடக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த அர்ச்சாவதாரத்தினுடைய வைபவம் எய்தும் அவர் கிண்ணிலத்து அர்ச்சாவதாரம் எளிது அப்படின்னு காட்டப்பட்டது. அப்படிப்பட்ட அர்ச்சாவதாரத்தினுடைய மேன்மைதான் இந்த பாசுரத்தில் புள்ளரையன் கோயில் என்று காட்டப்படுகிறது. அடுத்த பாசுரத்தை நாளைய தினம் அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்காஸ்ட்டை நிறைவுறுத்து நிறைவுறுத்துகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.